தீமோத்தேயு 1 தீமோத்தேயுவின் சாவி வசனம் 1:5. கற்பனையின் பொருள் என்னவென்றால் சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. அந்த அன்பு, அந்த அகாப்பே அன்பு, இயேசு கிறிஸ்துவின் அன்பு. 1 6 அதிகாரம் இருக்கிறது. 6 வசனங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன். 1 தீமோத்தேயு 1:12, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லா உண்மை, என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவர் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினால் அவரை நான் ஸ்தோத்திரம். உண்மை உள்ளவர் என்று எண்ணுகிறார். அந்த எண்ணத்தை நாம் தவறாய் இது பண்ணிவிடக்கூடாது. அவர் எண்ணி நமக்கு செய்கிறார். 1 தீமோத்தேயு 2:8, அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்த கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். 3வது அதிகாரத்தின் 16வது வசனம் 1 தீமோத்தேயு 3:16. எப்படி யோவான் 3:16 போல அதில் போல 1 தீமோத்தேயு 3, அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடி மேன்மையும் தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவர் விளங்கப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே எடுத்துக்கொள்ளப்பட்டார். அதுதான் சுவிசேஷம். எப்படி தேவன் ஒரே பேரான குமாரனை உலகத்துக்கு தந்தருளி அன்பு கூர்ந்து அவர் மூலமாக நித்திய ஜீவனை தந்தாரோ, ஒருவரும் கெட்டு போகாமல் என்று சொல்லி அந்த 3:16 படியே இருக்கிறது. 1 தீமோத்தேயு 4:8, சரீரம் பிரயோஜனம் அற்பம் உள்ளது, தேவ பக்தி இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதும் எல்லாவற்றிற்கும் பிரயோஜனம் உள்ளது. பக்தி பிரயோஜனம் உள்ளது என்னும் கருமையானவர்களே. 1 தீமோத்தேயு 5:17, நன்றாய் விசாரிக்கிற மூப்பர்களையும் விசேஷமாய் திருவசனத்தையும் உபதேசத்தையும் பிரசங்கிக்கிறவர்களுக்கு இரட்டிப்பான கனத்துக்கு பாத்திரமாய் எண்ண வேண்டும். நம்முடைய ஊழியக்காரர்களுக்கு, பாஸ்டர்களுக்கு, சுவிசேஷர்களுக்கு, மிஷினரிகளுக்கு இரட்டிப்பான கனத்தை நாம் கொடுக்க வேண்டும். அவர்களுடைய அந்த ஊழியத்திலே நாம் பங்கு பெற வேண்டும். 1 தீமோத்தேயு 6:6, கடைசி 6வது வசனம் 1 தீமோத்தேயு 6:6, போதும் என்கிற மனதோடு கூடிய தெய்வ பக்தி. அந்த தெய்வ பக்தி போதும் என்கிற மனதோடு கூடிய தெய்வ பக்தி. ஆகினாலே நாம் அதிகமாய் பெரிய ஆளாய் தான் பக்தி பண்ண வேண்டும், நமக்கு இருக்கிற இந்த நிலை போதும் அப்படி என்கிறது. எவ்வளவு அருமையான ஒரு வசனம் பாருங்க. நீங்க ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு ரொம்ப நல்லது. 1 தீமோத்தேயு 6:6, போதும் என்கிற மனதோடு கூடிய தெய்வ பக்தி மிகுந்த ஆதாயம். இந்த அருமையான 1 தீமோத்தேயு புஸ்தகத்துக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த 6 வசனங்களையும் நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இன்னொரு முறை சொல்லுகிறேன். சாவி வசனம் 1 தீமோத்தேயு 1:5, முதலாவது அதிகாரம் 1:12, ரெண்டாவது அதிகாரம் 2:8, மூணாவது அதிகாரம் 3:16, நாலாவது அதிகாரம் 4:8, ஐந்தாவது அதிகாரம் 5:17, ஆறாவது அதிகாரம் 6:6. இதை நீங்கள் தியானியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.